அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தென்கொரிய அதிபரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம். தென்கொரிய அதிபரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் கடந்த 3ஆம் தேதி அதிபர் ஜூன் ஷுக் யோல் திடீரென இராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். இது தொடர்பாக தொலைக்காட்சியில் உரையாற்றிய ஜூன் சுக் யோல், வடகொரிய கம்யூனிஸ்ட் படைகளின் அச்சுறுத்தல் காரணமாக தென்கொரியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுவதாக தெரிவித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த அறிவிப்பிற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் வெளியிட்டிருந்தார்கள். பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்பால் அவசர நிலையை தென்கொரிய அதிபர் வாபஸ் பெற்றார். இதனைத் தொடர்ந்து அதிபர் ஜூன் சுக் இயோலை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தை தென்கொரிய நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தாக்கல் செய்தார்கள். ஆனால் இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை ஆளுங்கட்சியினர் புறக்கணித்ததால் தீர்மானம் தோல்வியடைந்தது. இதனைத் தொடர்ந்து தென்கொரிய அதிபரை பதவி நீக்கம் செய்ய அந்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி மற்றும் 5 சிறிய கட்சிகள் இணைந்து மீண்டும் புதிய தீர்மானத்தை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு இன்றைய தினம் நடைபெற்றது. இதில் 204 எம்பிக்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாகவும் 85 எம்பிக்கள் எதிராகவும் வாக்களித்தனர். இதன்படி தென்கொரிய அதிபரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த தீர்மானத்தின் நகல் ஜூன் சுக் இயோலுக்கும் அந்நாட்டின் அரசியலமைப்பு நீதிமன்றத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து 180 நாட்களுக்குள் அதிபரை பதவி நீக்கம் செய்வதா அல்லது அவருக்கான அதிகாரத்தை திரும்ப வழங்குவதா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும். ஒருவேளை அதிபர் பதவி நீக்கம் செய்யப்பட்டால் அடுத்த 60 நாட்களுக்குள் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலிருந்து சவுதி அரேபியா புறப்பட்ட இண்டிகோ விமானம் அவசரமாக பாகிஸ்தானில் தரையிறக்கப்பட்டது. தலைநகர் டெல்லியிலிருந்து சவுதி அரேபியாவின் ஜித்தா நகருக்கு இண்டிகோ விமானம் நேற்றைய தினம் புறப்பட்டது. பாகிஸ்தான் வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த போது விமானம் பயணித்த பயணியொருவருக்கு கடுமையான உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. நடுவானில் பயணிக்கு முதலுதவி அளிக்கப்பட்ட போதும் அவரின் உடல்நிலையில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. இதனால் பாகிஸ்தானின் கராச்சி விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதனையடுத்து மனிதாபிமான அடிப்படையில் விமானத்தை கராச்சி விமான நிலையத்தில் தரையிறக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த ஒப்புதலை அடுத்து இண்டிகோ விமானம் கராச்சி விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. பின்னர் பாகிஸ்தானை சேர்ந்த மருத்துவ ஊழியர்கள் இந்திய விமான பயணிக்கு முதலுதவி மற்றும் சிகிச்சைகள் அளித்தனர். இதனால் அவரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இண்டிகோ விமானம் கராச்சியிலிருந்து புறப்பட்டு மீண்டும் டெல்லிக்கு திரும்பியது. டெல்லி வந்ததும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட அந்த பயணி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் நீண்ட நேர தாமதத்துக்கு பின் இண்டிகோ விமானம் எஞ்சிய பயணிகளுடன் டெல்லியிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு புறப்பட்டு சென்றது.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் தான் போரை விரும்பவில்லை, போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிப்பேன் என தெரிவித்திருந்தார். இதன் மூலம் Ukraine Russia, Israel Hamas, Israel Hezbollah இடையிலான போர் முடிவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனெனில் ரஷ்யாவை எதிர்த்து போரிட உக்ரைனுக்கும் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவை எதிர்த்து போரிட இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா தான் இராணுவ மற்றும் ஆயுத மற்றும் நிதியுதவிகளை செய்து வருகின்றது. போர் நிறுத்தம் ஏற்படவில்லை என்றால் டொனால்ட் ட்ரம்ப் கட்டாயமாக இராணுவ உதவியை குறைப்பதாக குறிப்பிட்டிருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்தார். பின்னர் சமூக வலைதளத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும், அதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளை ரஷ்யா மீது உக்ரைன் ரஷ்ய நிலப்பரப்புக்குள் பயன்படுத்துவதற்கு ஜோ பைடன் அனுமதி அளித்து பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார். இந்த சூழலில் அமெரிக்க ஏவுகணைகளை ரஷ்ய மண்ணில் பயன்படுத்தும் முடிவு பைத்தியக்காரத்தனம் என டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் ட்ரம்ப் மேலும் தெரிவிக்கையில், உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் அங்கு என்ன நடக்கின்றது? அமெரிக்காவின் ஏவுகணைகள் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் பயன்படுத்துவது என்பது சுத்த முட்டாள்தனம், அது பைத்தியக்காரத்தனம் என்றும் இது மூன்றாம் உலகப் போருக்கு அடிகோலும் ஒரு விடயமே அன்றி வேறல்ல என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்குள் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு ஏவுகணைகளை அனுப்புவதோடு நான் மிகவும் கடுமையாக உடன்படவில்லை. நாம் இதை ஏன் செய்து கொண்டிருக்கின்றோம்? நாம் போரை அதிகரித்து மோசமாக்கிக் கொண்டிருக்கின்றோம். இதை அனுமதிக்கக்கூடாது. நான் உக்ரைனை கைவிட மாட்டேன். நான் ஒரு ஒப்பந்தத்தை அடைய விரும்புகின்றேன். இந்த ஒப்பந்தத்திற்கு நீங்கள் சென்று கொண்டிருப்பது தான் கைவிடாமல் இருப்பதற்கு ஒரே வழி. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட சிறந்த திட்டம் உள்ளது. ஆனால் அதை பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. எனக்கு உதவ ஒரு நல்ல திட்டம் இருப்பதாக நினைக்கின்றேன். ஆனால் அந்த திட்டத்தை அம்பலப்படுத்துவதற்கு தொடங்கும் போது அது கிட்டத்தட்ட ஒரு பயனற்ற திட்டமாக மாறிவிடும். எனவே டொனால்ட் ட்ரம்ப் இதனை வெற்றிகரமாக நிறைவேற்றிய பின்னர் அனைவரும் அறிந்து கொள்வார்கள் என தெரிவித்துள்ளார். ஜோர்டான் நாட்டின் தலைநகர் அம்மானில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 முதியவர்கள் பலியாகியுள்ளார்கள். மேலும் 68 பேருக்கு தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. ஜோர்டான் தலைநகர் அம்மானில் உள்ள தனியாருக்கு சொந்தமான முதியோர் இல்லத்தில் சுமார் 114 முதியவர்கள் வசித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் நேற்று அதிகாலை முதியோர் இல்லத்தின் முதல் தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 முதியவர்கள் பலியாகியுள்ளார்கள். 58 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் 8 பேர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து அந்நாட்டு சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பாபா பனி முஸ்தபா கூறுகையில், படுகாயமடைந்த முதியவர்கள் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மீதமுள்ளவர்கள் வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக ஜோர்டான் காவல்துறை தெரிவித்துள்ளது.
இன்னும் சில வாரங்களில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் சூழ்நிலையில் உக்ரைனுக்கு 4000 கோடி நிதியுதவி அளித்து பைடன் அதிரடி உத்தரவு. உக்ரைனுக்கு மேலும் சுமார் 4000 கோடி இராணுவ உதவிகளை வழங்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் சூழ்நிலையில் ஆயுத விநியோகம் மற்றும் பொருளாதார உதவிகளை உக்ரைனுக்கு அமெரிக்கா தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. அத்துடன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் நவீன ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியுள்ளது. இதனையடுத்து உக்ரைன் ஏவுகணையை பயன்படுத்தினால் பதிலடியாக அணுவாயுத தாக்குதல் நடத்தப்படும் என ரஷ்ய அதிபர் புடின் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் போர் மேலும் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் தன்னுடைய பதவிக்காலத்தின் இறுதிக்கட்ட உதவியாக உக்ரைனுக்கு மேலும் சுமார் 4000 கோடி இராணுவ உதவி வழங்க அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார். இதன் காரணமாக இன்னும் சில நாட்களில் 4000 கோடி பெறுமதியான இராணுவ உபகரணங்கள் அமெரிக்காவிலிருந்து உக்ரைனுக்கு செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் விரைவில் பொறுப்பேற்க உள்ள சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டால் உக்ரைனுக்கான உதவிகள் செய்யப்படுவது கேள்விக்குறியாகும் சூழ்நிலையில் ஜோ பைடனின் மிகப்பெரிய உதவி திட்டம் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. கனடாவில் சமீபத்தில் மிக குறுகிய காலத்தில் 3 இந்திய மாணவர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் துயரமிக்க பயங்கரமான சம்பவம் என இந்திய வெளிவிவகாரத்துறை விமர்சித்துள்ளது. கனடாவில் சமீபத்தில் 3 இந்திய மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் அவை பயங்கரமான துயர சம்பவங்கள் என இந்தியா விமர்சித்துள்ளதுடன் அந்த சம்பவங்களின் பின்னணி குறித்து விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கனடா அரசை வலியுறுத்தியுள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளரான ராஜேஷ் ஜிஸ்வால் கடந்த சில வாரங்களில் 3 இந்திய மாணவர்கள் உயிரிழக்கும் துரதிருஷ்ட சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் கவலையடைந்துள்ளோம். இந்த சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். கனடாவில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் தூதரகங்கள் கனேடிய அதிகாரிகளை இது தொடர்பில் வலியுறுத்தியுள்ளதாகவும் அது தொடர்பான விடயங்களை நாம் தொடர்ச்சியாக கவனித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்தியாவின் தரப்பில் இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் இந்திய மாணவர்களின் கொலை தொடர்பில் உரிய விசாரணைகளை கனடா அரசு தீவிரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசாவின் கான்யூனிஸ் பகுதிக்கு அருகே வடக்கு ஜபாலியா முகாமுக்கு மேற்கே இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலில் இஸ்ரேல் இராணுவத்தினரின் ட்ரக்குகள் மற்றும் இராணுவ ஜீப்புகளை குறிவைத்து தாம் தாக்குதல் நடத்தியிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. கமாஸ் போராளிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் இராணுவத்தினர் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதாகவும் இதில் 3 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய வாகன தொடரணியில் இருந்த வாகனங்கள் பெருமளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் லெபனான் இடையே போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இராணுவத்தினரிடையே முழுமையான போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இருந்தபோதிலும் லெபனானின் எல்லை கிராமமான சில பகுதிகளின் மீது இஸ்ரேல் பீரங்கி தாக்குதல் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நடத்தியதாக அண்மைய சில நாட்களாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக லெபனானின் இஸ்ரேல் எல்லையோரமாக குடியேறியிருக்கும் மக்கள் மீது பீரங்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக லெபனான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் எமக்கு எதிராக யுத்த நிறுத்தத்தை மீறி எந்த ஒரு தாக்குதலை மேற்கொண்டாலும் இஸ்ரேலுக்கு நாங்கள் மிக கடுமையான பதிலடி கொடுப்போம் என ஹிஸ்புல்லாவின் தலைவர் நைம் காசிம் வெளியிட்டுள்ளார். எமக்கு எதிரான எதிரிகளின் நடவடிக்கைகள் மிக பெரும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும், அவர்களுக்கு இது மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் ஹிஸ்புல்லாவுடன் முழுமையான மோதலை இஸ்ரேல் விரும்ப மாட்டார்கள் என்றும் அது அவர்களுக்கு ஒருபோதும் வெற்றியை தராது என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பதாக ஹிஸ்புல்லா தலைவர் மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.